தெய்வீக சுபாவத்தின் உருவாக்கும் வல்லமை. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கனிகளை கொடுக்கும் விருட்சங்கள் என்பது பரிசுத்தவான்களை குறிக்கிறது. பரிசுத்தவான்கள் பல்வேறு ஆவிக்குரிய கனிகளை தரும் கனி விருட்சங்களாயிருக்கின்றனர். தேவனின் படைப்பில் நம் கவனத்தை ஈர்க்கும் ஓர் அம்சம் யாதெனில், கனி தரும் ஒவ்வொரு விருட்சமும் தன் அகத்தே விதையை கொண்டதாயிருந்ததே ஆகும். விருட்சம் என்பது பரிசுத்தவான்களையும், விதை என்பது தெய்வீக சுபாவத்தை அடைய வேண்டும் என்ற வாஞ்சியை மற்றவர்களிலும் உருவாக்கும் திறனையும் காண்பிக்கிறது. சகல தெய்வீக நற்குணங்களும் ஆவிக்குரிய சுபாவங்களும் கனிகள் என்றே அழைக்கப்படுகின்றன. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றில் அன்பு, சந்தோஷம், சமாதானம் போன்ற ஆவியின் கனியை பற்றி நாம் வாசிக்கிறோம். நம்மிடத்தில் காணப்படும் மெய்யான நற்பண்பு ஒவ்வொன்றும் அதே பண்பை தாங்களும் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சியை மற்றவர்களுக்குள் உருவாக்க வேண்டும். சாதாரணமான முறையில் நாம் தாழ்மையாகவோ பரிசுத்தமாகவோ பொறுமையாகவோ இருந்தால் போதாது. மற்றவர்கள் இத்தெய்வீக பண்புகளினால் ஈர்க்கப்படும் அளவிற்கு அவை நம் ஜீவியத்தில் யாவரும் காணத்தக்க குறிப்படையாளங்களாக காணப்பட வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் நம்மை போல மாற வேண்டும் என்று ஆவல் கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் வெறுமனே புல்லையும் பூண்டையும் மாத்திரம் பிறப்பிக்கும்படி பூமிக்கு கட்டளையிடவில்லை. கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பிக்கும்படியாகவே அவர் கட்டளையிட்டார். அதாவது ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கும் பரிசுத்தவான்களையும் அவர் சிருஷ்டிக்கிறார். இவர்கள் இன்னும் அதிகமான பரிசுத்தவான்கள் தெய்வீக சுபாவத்தில் வளரும்படி அவர்களுக்கு உதவி செய்யும்படியாகவே அவர் அப்படி செய்கிறார்.